நேத்துக்கு sk உடைய parasakthi படத்துடைய ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெய்லரை பார்க்கும்போது என்னடா மூணு நிமிஷம் பதினேழு செகண்ட் ட்ரெய்லர் இருக்கு, எதுக்கு இவ்வளோ பெரிய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். ஆனா ஃபுல்லா ட்ரெய்லரை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அப்ப பர்ஃபெக்டான டியூரேஷன் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ ட்ரெய்லர் முழுக்க எந்த ஒரு டல் மூமெண்ட்டுமே இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல்லா கண்டென்ட்டை மட்டும் கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. படத்தோட ஸ்டோரி இப்படிதான் இருக்க போது, படத்தோட கண்டென்ட் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெளிவா பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்ல ரிவீல் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லருடைய ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா sk வர்சஸ் ravi mohan இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபேஸ் ஆஃப்ல தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பா இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த ஃபேஸ் ஆஃப் வந்து பயங்கரமா ஒர்க் அவுட் ஆக போகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு ரவி மோகனுக்கு இந்த படம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கம்பேக்கான திரைப்படமா இருக்க போகுது. அண்ட் அதே மாதிரி இந்த படத்துடைய கதை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த படத்துடைய கதை வந்து ஸ்டூடெண்ட் ராஜேந்திரன் அவருடைய கதையை தான் படமா எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா அப்படிலாம் வந்து காமிக்கல. ராஜேந்திரனோட ஸ்டோரி எடுத்து இவங்களுமே ஓனா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி ஒண்ணு பண்ணியிருக்காங்க. ராஜேந்திரனோட ஸ்டோரி பிளஸ் கற்பனையா உருவாக்கப்பட்ட கதை தான் இந்த parasakthi படமா இப்ப வந்திருக்கு. இது போக ஆரம்பத்திலே வந்த நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ராஜேந்திரோட கேரக்டர்ல sk தான் நடிக்க போறாரு. sk வந்து கடைசியில இறக்குற மாதிரி சீன் ஒண்ணு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நியூஸ்ல வந்தது, நம்ம கூட சொல்லியிருந்தோம். ஆனா இந்த ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது இந்த படத்துல sk வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஜேந்திரன் கேரக்டர்ல நடிக்கல, atharva அவர் தான் பாத்தீங்கன்னா அந்த ராஜேந்திரோட கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. சோ atharva தான் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்டா இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஹிந்தி திணிப்புக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு ஆளா வந்து இருக்காரு. நிறைய போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு ஆளா வந்து பாத்தீங்கன்னா அதர்வாவா காட்டுறாங்க. சோ இந்த படத்துல sk வந்து பாத்தீங்கன்னா ரயில்வேல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆபீசரா வந்து இருக்காரு. அண்ட் அவருடைய தம்பியா பாத்தீங்கன்னா atharva வராரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஒரு போராட்டக்காரரா பாத்தீங்கன்னா வராரு. அண்ட் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பாட்டி வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அண்ட் அடுத்து இந்த படத்தோட ஹீரோயினான sreeleela. சோ அவங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு தெலுங்கு பொண்ணாவே தான் வராங்க. அவங்களுமே அந்த ரயில்வேஸ்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் மூலியமா வேலைக்கு வர மாதிரி காட்டப்படுது. அண்ட் படத்துடைய வில்லனான ravi mohan அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஆபீசரா படத்துக்குள்ள வராரு. ஸோ sk வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை நம்மளுக்கு வேணாம், ஒரு நார்மல் லைஃபே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆனா atharva பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது ஒண்ணு வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அகேன்ஸ்டா பெரிய ஒரு போராட்டக்காரரா பார்த்தீங்கன்னா மாறிடுறாரு. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா அதர்வாவோடைய டீம்காரங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ வந்து பார்த்தீங்கன்னா தீய வச்சு விட்டுறாங்க போல. அண்ட் அந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆளா தான் பார்த்தீங்கன்னா ravi mohan படத்துக்குள்ள வர்றாரு. மேபி ravi mohan பார்த்தீங்கன்னா அதர்வாவை சுட்டு கொல்ற மாதிரியும் சீன் வந்து பார்த்தீங்கன்னா படத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வச்சு பார்க்கும்போது atharva படத்துல இறக்குற மாதிரி சீனும் இருக்கலாம். இது வரைக்கும் கெஸ் மட்டும்தான். இந்த parasakthi படத்தோட ப்ரொடியூசரான ஆகாஷ் பாஸ்கரன் இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல இந்த படத்தை பத்தி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தோட இன்டர்வல் வந்து தரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பாஷா படத்துல எந்த மாதிரி ஒரு இன்டர்வல் இருக்குமோ அதே மாதிரி இன்டர்வல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இந்த ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது அவர் சொன்னது எந்த இன்டர்வல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப sk வந்து நம்ம நார்மல் லைஃபே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு இல்லையா. சோ ஒரு கட்டத்துல atharva இறந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் கரெக்ட் தான், நம்ம தம்பி பண்ணது கரெக்ட் தான், நம்மளும் இந்த ஹிந்தி திணிப்புக்கு அகேன்ஸ்டா மாறலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. சோ அவர் டிசிஷன் எடுக்கிற அந்த மொமெண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா படத்துடைய இன்டர்வல் பிளாக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து தரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆக்டர் சேத்தன் அவருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் சாதாரணமான கேரக்டர் மாதிரி எனக்கு தெரியலங்க. அவரை பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் பண்றாங்க. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல அண்ணாதுரை அந்த கேரக்டர்ல சேத்தன் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில இருக்கிற மாதிரி காட்டப்படுது. இந்த nineteen sixties to nineteen sixty five வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரையுமே ஜெயில நிறைய தடவை இருந்திருக்காரு. ஸோ மேபி அந்த அண்ணா கேரக்டர்ல சேத்தன் இந்த படத்துல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அண்ணாதுரை கேரக்டரை காமிக்கிறாங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த படத்துல எம்ஜிஆர் அண்ட் கருணாநிதி இவங்களோட ரெஃபரன்ஸுமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்கள எப்படி காட்ட போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த படத்துடைய ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது இந்த படத்துடைய கதை வந்து இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும், இப்படிதான் இன்டர்வல் இருக்கும், இப்படிதான் கிளைமேக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இன்ச்சு பை இன்ச்சு நம்ம கணிச்சிடலாம். ஸோ ப்ரெடிக்டபிலிட்டி அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லர்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதை படத்துல எப்படி கன்வெர்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ படத்துலயுமே இதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லா ப்ரெடிக்டபிளா தான் இருக்க போதா அல்லது இதை தாண்டி படத்துல ட்விஸ்ட் டர்ன்ஸ் இந்த மாதிரி இருக்க போதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மெயினா படத்துடைய screen play. So screen play வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த ட்ரெய்லர்ல gv prakash மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஸோ அவருடைய நூறாவது திரைப்படம் கண்டிப்பா ஸ்பெஷலான மியூசிக் அப்படிங்கிறத படத்துக்கு கொடுப்பாரு. ஆல்ரெடி சாங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. அண்ட் இப்ப இந்த ட்ரெய்லர்ல பிஜிஎம்மே பாத்தீங்கன்னா தரமா பண்ணியிருக்காரு. இன்னும் படத்துல எப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது போக இந்த படத்துடைய ஆர்ட் ஒர்க்குங்க. ஸோ இந்த ட்ரெய்லர்லேயே வந்து பாத்தீங்கன்னா தரமான ஆர்ட் ஒர்க் அப்படிங்கிறது தெரியுது. அந்த நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்க்கு நம்மளே பாத்தீங்கன்னா கூட்டு போக போறாங்க அப்படிங்கிறது கிளியராகவே தெரியுதுங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்துக்கு அந்த ஆர்ட் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா வந்து இருக்க போகுது. ஸோ இன்னும் படத்துல பார்க்கும்போது அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய கதை, எமோஷனல், காமெடி, ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்புக்கு அகேன்ஸ்டா இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ட்ரெய்லர்ல பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் ஒன்று sk சொல்லுவாரு, நம்ம ஹிந்திக்கும் ஹிந்தி காரங்களுக்கும் அகேன்ஸ்டானவங்க கிடையாது, நம்ம ஹிந்தி திணிப்புக்கு தான் அகேன்ஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. ஸோ இந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான டைலாக். ஸோ இதை தாண்டி இந்த படத்துல மற்ற டைலாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்புக்கு அகேன்ஸ்டா இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆடியன்ஸ்க்கு எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நீங்க இந்த parasakthi படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டீங்களா? அப்படி பார்த்துட்டீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம்.